நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கு இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. ஊர்காவல் படையில சேரணும் அப்படின்னா நீங்க 14ஆம் தேதி கள்ளக்குறிச்சியில வந்து ஆள் எடுக்கிறாங்க. கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உத்தரவுப்படி ஊர்காவல் படையில் உள்ள காலியிடங்களில் புதிதாக ஊர்காவல் படை ஆளினர் தேர்வு ஆக்சிலிஸ் பள்ளியில் வரும் 14ஆம் தேதி சனிக்கிழமை காலை 8 மணி முதல் 1 மணி வரை நடைபெறும். இத்தேர்வில் கலந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். 18 வயதிற்கு குறையாமலும் 40 வயதிற்கு 45 வயதிற்கு மிகாமலும் இருக்க வேண்டும். கள்ளக்குறிச்சி மாவட்ட எல்லைக்குள் குடியிருக்க வேண்டும். தேர்வின் போது கல்விச் சான்றிதழ், மதிப்பெண் பட்டியல், குடும்ப அட்டை, வாக்காளர் அட்டை, ஆதார் அட்டை, சமீபத்தில் எடுக்கப்பட்ட பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ 2 கொண்டு வர வேண்டும். தேர்ச்சி செய்யப்படும் ஊர்காவல் படையினருக்கு 45 நாட்கள் ட்ரைனிங் கொடுப்பாங்க. அது பயிற்சி முடிஞ்ச உடனே அவரவர் வசிக்கும் பகுதியில் உள்ள காவல் நிலையங்களுக்கு பணிபுரிய அனுப்பப்படுவர். கள்ளக்குறிச்சி மாவட்ட ஊர்காவல் படைக்கு தகுதியுடைய பட்டதாரி இளைஞர்கள், தொண்டு உள்ளம் கொண்டவர்கள், விளையாட்டு வீரர்கள், தேசிய மாணவர் படை மற்றும் நாட்டு நலப்பணி திட்ட சான்றிதழ் பெற்றவர்கள், முன்னாள் இராணுவத்தினர் ஆகியோருக்கு முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த சேனலை வந்து தயவுசெய்து ஷேர் பண்ணிருங்க. நன்றி, வணக்கம்.